வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே dmk விஸ் admk அப்படிங்கிற ஒரு சூழல் மறுபடியும் உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இங்கே edapadi palanisamy அவர்கள் சேலத்தில் நடந்த ஒரு மேடையில் Stalin அவர்களையும் uthayanithi அவர்களையும் பயங்கரமாக வந்து தாக்கியிருக்கிறாரு. அவர் என்னென்ன பேசினாரு அப்படிங்கிற அந்த ஒரு தகவலையும், அதையும் தாண்டி இத்தனை நாளாக vijay ரசிகர்களுக்கு ஒத்துதிட்டு இருந்த ஒரு நபர் இப்போ சூர்யா ரசிகர்களுக்கு ஒத்துதிட்டு இருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற அந்த தகவலையும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்கும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, என்னுடைய கருத்துலேருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தால் கூட அதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே முதல்ல edapadi palanisamy அவர்கள் என்ன பேசுனாங்க அப்படின்னு பார்த்துடலாம். இது நாள் வரைக்கும் மிகப்பெரிய எதிர்ப்பையோ எதையும் அந்த அளவுக்கு பெருசாக edapadi palanisamy அவர்கள் தெரிவிக்கல. ஆனால் இப்போ போர் அப்படிங்கிறது அதிகமாக உண்டாகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன அவர் சொன்னார் அப்படின்னா, இங்கே எழுதாத பேனாவுக்கு எதுக்கு எண்பத்தி ரெண்டு கோடியில் செலவு பண்ணணும் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்கிறாரு. பேனாவை ஏதோ ஒரு நினைவிடத்துக்கும் பக்கத்தில், இன்னும் சொல்லப்போனால் கலைஞருடைய நினைவிடத்துக்கும் பக்கத்தில் வச்சுக்கலாமே, அதை ஏன் கடலுக்கு நடுவில் தான் போய் வைக்கணுமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அந்த கேள்வி மட்டும் இல்லாமல் இந்த காசு, அதாவது எண்பத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிறது வந்து எங்கிருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட இருந்து தான் எடுக்கிறீங்க. ஸோ அது எந்த வகையில நியாயம்? இங்கே கார் ரேஸு தேவையா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாரு. இங்கே அவனுக்கு காலில் போடுற செருப்பே இல்லாமல் பல பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப எதுக்கு கார் ரேஸ் நடத்துனீங்க uthayanithi அப்படின்ட்டு உதயநிதியை பயங்கரமாக தாக்கியிருக்கிறாருன்னு சொல்லலாம். இங்கே uthayanithi அவர்களும் மிகப்பெரிய அளவுக்கு ரீப்ளே கொடுத்துக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் இந்த அளவுக்கு ரீப்ளே கொடுத்தாரான்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். நீங்கள் நேற்று பேஞ்ச மழையில் முளைச்ச விஷ காளான் uthayanithi அவர்களே அப்படின்னு அவர் ரொம்ப பயங்கரமாகவே சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. நான் வந்து ஒரு கிளை செயலாளர் பொறுப்புல இருந்து நான் படிப்படியாக முன்னேறி நான் இந்த இடத்துல இருந்திருக்கிறேன். மக்கள் என்னை இங்கே உட்கார வச்சிருக்கிறாங்க. ஆனால் நீங்களோ உங்கள் அப்பாவோ அப்படிங்கிறது எப்படி வந்தீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். கருணாநிதி அப்படிங்கிற நபருக்கு பிறந்ததுனால மட்டும்தான் இங்கே உங்களுடைய அப்பா Stalin அவர்கள் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு. அதையும் தாண்டி நீங்கள் இன்னைக்கு துணை முதலமைச்சராக இருக்கிறதுக்கு காரணம் Stalin அப்படிங்கிறவர் உங்கள் அப்பாவாக இருக்கிறதுனால தான். இப்படி உங்களுடைய குடும்ப அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக கீழ்த்தரமாக இருக்குது. ஏன் உங்கள் அரசியல் களத்தில் உங்களுடைய கழகத்தில் வேற எந்த ஒரு நபருமே இல்லையா? இல்லை ஏன் பெண் வாரிசுகளுக்கு வந்து நீங்கள் முன்னுரிமை கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற பல கேள்விகளை பல குற்றச்சாட்டுகளை வந்து இங்கே முன் வச்சிருக்கிறாருன்னு சொல்லலாம். இது மாதிரி பல குற்றச்சாட்டுகளை ஏன் இன்னும் சொல்லப்போனால் இங்கே மக்கள் நிதியிலிருந்து தான் பேனா சிலை வைக்கணுமா அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியும், உங்களுடைய கழகத்தில் இருக்கிற நிதியை எடுத்து நீங்கள் ஏன் அதை செலவு பண்ணக்கூடாது, இங்கே தான் ஆயிரம் கணக்கில் கோடி கணக்கில் நீங்கள் சம்பாரிச்சு வச்சிருக்கிறீங்களே, அதிலிருந்து ஏன் ஒரு சிலையை வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டினையும் ரைஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்படி பல கேள்விகளுக்கு மறுபடியும் uthayanithi Stalin ஆக இருந்தாலும் சரி, இல்லை Stalin ஆக இருந்தாலும் சரி, அவங்க பதில் சொல்லுவாங்களா அப்படிங்கிறதான் என்னோட கேள்வி. ஏன் அப்படின்னா இங்கே ஒவ்வொரு கேள்வியுமே அவ்வளோ வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்கே கார் ரேஸ் எதுக்கு நடத்தினாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி. இங்கே தமிழ்நாட்டுக்கு மக்கள் யாராச்சும் கேட்டாங்களா? இங்கே கேட்குற விஷயங்கள்லாம் எதையுமே பண்ணாத உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறதுக்கு எதுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி. இல்லாமல் இங்கே தன்னுடைய தகப்பனார் நினைவிடத்தில் நீங்கள் ஒரு பேனா சிலை வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பணத்திலிருந்து வச்சுக்கிங்க, இல்லைனா உங்களுடைய கட்சி பணத்திலிருந்து கூட வச்சுக்கலாம். ஆனால் அதையெல்லாம் விடுத்துட்டு நான் மக்கள் பணத்திலிருந்து தான் கையை வைப்பேன் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய சுயநலம் அப்படிங்கிறது தான். இங்கே நீங்கள் ஆயிரம் காரணம் சொல்லிக்கிங்க, ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற பற்றாக்குறை, இன்னும் சொல்லப்போனால் நிதி நெருக்கடி அப்படிங்கிறது நாளுக்கு நாள் கடன் அதிகமாயிட்டு தான் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ எண்பத்தி ரெண்டு கோடி செலவு பண்ணி கருணாநிதி அவர்களுக்கு பேனா வைக்கணுமா? ஏன் உங்கள் கையில் காசு இல்லையா? ஏன் இப்படி பிச்சைக்கார வேஷம் நடத்துறீங்க அப்படிங்கிற அளவுக்கு உண்மையுமே பயங்கர கோவம் வருது. ஏன் அப்படின்னா ஒரு மக்கள் அவன் குடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு தங்குறதுக்கு அப்படின்ட்டு இடம் இல்லாமல் காசு இல்லாமல் இருந்துட்டு இருக்கிற சமயத்தில் நீங்கள் வந்து தன்னுடைய தகப்பனாருக்கு நான் வந்து பேனா சிலை வைப்பேன் அப்படிங்கிறது, அதுவும் கடலில் போய் வைப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் உண்மையாலுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இவ்வளோ ஆட்டம் போடாதீங்க. கண்டிப்பாக அந்த அதிகாரம் கூடிய சீக்கிரம் பறிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறது தான். இங்கே மக்களுக்காக நலத்திட்டங்கள் பண்ணுறீங்களா, அதை வரவேற்கிறோம். ஆனால் அதையும் மீறி இங்கே தேவையில்லாத இந்த செயல்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா மக்கள் உங்கள் மேலே மிகப்பெரிய வெறுப்பை வந்து காமிக்க கூடும் அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி தான் இங்கே edapadi palanisamy அவர்கள் சொன்ன மாதிரி தான் அவர் ஒரு கிளை செயலாளராக இருந்த கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்தார். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் கடைசியாக முதலமைச்சர் எப்படி ஆனார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிச்சுன்னா அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இங்கே நீங்கள் முதலமைச்சராக எப்படி உருவாகி இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி துணை முதலமைச்சராக இப்போ இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த ஒரு கொஸ்டின்லாம் கேட்டோம்னா உண்மையுமே ரொம்ப கேவலமாக தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தன்னுடைய அப்பா முதலமைச்சராக இருந்தார் அப்படிங்கிறது தான் அவருடைய புள்ள, அதுக்கப்புறம் அவங்க பேர புள்ள அப்படிங்கிற மாதிரியே வருது. ஏன் கட்சியில் வேற நபர்களே இல்லையா அப்படின்னு இங்கே மற்ற கட்சிக்காரங்க கேட்குறாங்க. ஆனால் அவங்க கட்சிக்காரங்க கேட்டாங்க அப்படின்னா அவங்கள ஏதோ ஒரு வகையில் சைலண்ட் இல்லாமல் அமைதியாக ஆக்கிடுறாங்க அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி பல விஷயங்கள் வந்து edapadi palanisamy அவர்கள் வச்சிருக்கிறாங்க. இதுக்கு uthayanithi அவர்களும் இல்லை Stalin அவர்களும் மறுபடியும் எப்போ ரீப்ளே கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதையும் இங்கே நம்மளுடைய பதிவில் சொல்லலாம். ஸோ அதையும் தாண்டி இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, இங்கே vijay ரசிகர்களுக்கு இத்தனை நாளாக ஒத்து ஊதிட்டு இருந்த ஒரு நபர் இப்போ சூர்யா ரசிகர்களுக்கு ஒத்து ஊத ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்ன, அவர் யாரு அப்படிங்கிறது தான் இப்போ சொல்ல போகிறோம். அட வேற யாரும் இல்லைங்க, நம்ம சாட்டை துரைமுருகன் ஐயா அவர்கள் தான். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளோ நாளும் கொள்கையை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும், மாநாட்டை நடத்துறதுக்கு முன்னாடி வரைக்குமே தம்பி தம்பி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் இப்போ திடீர்னு அவருடைய விஸ்வரூபம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் அதாவது மாநாடு நடத்துறதுக்கு முந்தைய வரைக்கும் வாரிசு வந்து ரொம்ப ஆஹா ஓஹோன்னு ஒரு படம், நல்ல படம், சிறந்த படம் அப்படின்னு சொன்ன வாயி இப்போ அது ஒரு குப்பை படம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே vijay ரசிகர்களை ரொம்ப கைக்குப்பி ரொம்ப நல்லவங்க வல்லவர் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த வாயி இப்போ ரோகிணி தேட்டரில் ஏதோ பண்ணி மேஞ்சாப்புல போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படியெல்லாம் தன்னுடைய வாய் இருக்குது, நம்ம என்ன வேணாலும் பேசிடலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிற நபர் தான் இங்கே சாட்டை துரைமுருகன் அவர்கள். ஸோ இவ்வளோ நாள் விஜய்க்கு ஆதரவாக பேசிகிட்டு இருந்தவர் இப்போ வந்து ஆப்போசிட்டாக பேசுகிறாரு. காரணம் அவருடைய மாநாடு அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இப்போ யாருக்கு ஐஸ் வைக்கிறாரு, தாஜா பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதுக்கடுத்த கட்டத்தில் இருக்கிற அஜித் ரசிகர்களுக்கும் சூர்யா ரசிகர்களுக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கே வந்து படம் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குன்னு இப்போ இவர் சொல்கிறாரு. நாளைக்கே சூர்யா அவர்கள் ஒரு திமுக பக்கமோ இல்லை vijay thalapathy vijay அவர்கள் பக்கமோ இல்லை admk பக்கமோ கூட இருந்தால் அவர் மறுபடியும் இந்த கங்குவா படத்தை எப்படி பேசுவார் அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். அதையும் தாண்டி இங்கே நடிகை ஜோதிகா அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்குறாங்க. படம் ஆரம்பித்த ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் சரியில்லை, அதுக்கப்புறம் படம் ரொம்பவே நல்லா இருக்குது, ஏன் இதை இந்த அளவுக்கு வன்மத்தோட விமர்சனம் செய்கிறீங்க அப்படின்னு அவங்க பட்ட அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் நீங்களே ஒத்துக்கிறீங்க, படத்தில் வந்து மொதல் அரை மணி நேரம் ரொம்ப ரொம்ப வந்து போரிங்காக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆகுது. அதே மாதிரி தான் இங்கே ஆடியன்ஸுக்கும் ஃபீல் ஆகிருக்கு. படம் முழுக்கவே எனக்கு பெருசாக ஒன்றும் எனக்கு கனெக்ட் ஆகலை அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் கூடியும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப அதே மாதிரி ரசிகர்களுக்கு பிடிச்ச விஷயத்தை தானே ரசிகர்கள் சொல்ல முடியும். அதை மட்டும் எப்படி நீங்கள் தவறு அப்படிங்கிறத சொல்ல முடியும் அப்படிங்கிறத என்னோட கேள்வி. இங்கே சாட்டை துரைமுருகன் அவர்கள் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, படம் ரொம்ப ஆஹா ஓஹோ இருக்குன்னு மறுபடியும் அவர் சொல்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay ரசிகர்கள் தான் நம்மளை விட்டு போயிட்டாங்க, அட்லீஸ்ட் சூர்யா ரசிகர்களாச்சும் நமக்கு வந்துட மாட்டாங்களா அப்படிங்கிற அந்த ஒரு காரணம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நான் ஆழமாக நம்புகிற ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இங்கே அஜித்தே கடவுளே அப்படின்னு கத்துற கோஷ்டி நாங்கள் இல்லை அப்படின்ட்டு அஜித்தையும் கூடி தாக்கியிருக்கிறாரு. ஆனால் இங்கே அதுக்கடுத்த படியில் இருக்கிறது சூர்யா அவர்கள் தான். அவருடைய வளர்ச்சி, அவருடைய தொண்டு சேவைகள் எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே பாராட்டக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ அதனால் அவரை நம்ம கார்னர் பண்ணிக்கலாம், அவருடைய ரசிகர்களை நம்ம வந்து கொஞ்சம் சாம்பிராணி போடலாம், அவங்களுக்கு நம்ம வந்து ஒத்து ஊதலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆயுதத்தை தான் கையில் இப்போ எடுத்துருக்கிறாங்க அப்படின்ட்டு நான் பார்க்குறேன். எதுக்கு நீங்கள் இந்த ரெட்டை வேஷம்? உங்களுடைய பக்கத்தில் இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய கட்சி கொள்கையில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நான் தனித்தே நின்று வென்றுடுவேன் அப்படின்னு நீங்கள் நம்புகிற நீங்கள் எப் எதுக்காக ஒவ்வொரு நடிகருடைய ரசிகனையும் தான் பக்கம் வளைச்சி போட்டுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு கட்சி சரி ஒவ்வொரு நடிகருடைய ரசிகர்கள் பக்கமும் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இங்கே அப்படி பேசிகிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, அப்படி வந்த நபரை நீங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்விக்குறி. உங்கள் கட்சியிலேருந்து ஏதாச்சும் ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா இஷ்டம் இருந்தால் இன்னும் வெளியே போ, இது என் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நீங்கள் உங்கள் கட்சி எப்படி வளரும் அப்படிங்கிறதான் இந்த ஒரு கேள்வி, இந்த ஒரு பதில் அப்படிங்கிறது எனக்கு எல்லா வீடியோக்களுமே வருது அப்படிங்கிற மாதிரி. ஏன் அப்படின்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் அப்படி தான் இருக்குது. நீ ஒருத்தனை கூப்பிட்ற அப்படிப்ப நீ அவனை கூப்பிட்டு வச்சு என்ன செய்ய போகிற அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி எழுதுல, அவன் ஒரு கேள்வி கேட்டான் அப்படின்னா அவனை நீ வெளியே தான் சொல்கிற, அதுக்கு எதுக்கு நீ கூப்பிட்ற அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான் எனக்கு எல்லா வீடியோக்களுமே வந்துட்டு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இது மாதிரி பல விஷயங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து முரண்பாடாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான். நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக tamil தாய் வாழ்த்தை நாங்கள் தூக்கிட்டு வேற ஒரு புதிய பாடலை வைப்போம் அப்படின்னு சொல்கிற நீங்கள் திராவிடம் அப்படிங்கிற சொல்லு தேசிய கீதத்துலேயும் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ தேசிய கீதத்தை எதுக்கிறதுக்கு எதுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி தான். இங்கே உங்களால் எந்த அளவுக்கு வாயில் வடை சுட முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சுட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இதில் மிகப்பெரிய காமெடி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்கே கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அதனால் நம்ம என்ன வேணாலும் பேசிடலாம் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதாங்க இங்கே அந்த ஒரு எண்ணத்தை மக்களுடைய இளைஞர்களுடைய மனசுலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னு வச்சிங்களேன், நீங்கள் பேசுறது எல்லாம் டுபாக்கூரு அப்படின்ட்டு அவங்களுக்கு ரொம்ப வெ வெளிப்படையாக அப்பட்டமாக தெரிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். இங்கே நீங்கள் ஆட்சிகாரத்துக்கு வரவே முடியாது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஏன் அப்படின்னா நீங்கள் இப்போ இல்லை, ஆரம்பத்துலேருந்தே கத்திட்டு இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, நான் என்னுடைய ஆட்சி இங்கே வந்துச்சு அப்படின்னா டைரெக்டாக கத்தி வாள் எடுத்துக்கிட்டு போயிட்டு இலங்கையில் சண்டை போட போவேன், இல்லை கர்நாடகாவில் தனித்தலைன்னா அங்கே சண்டை போவேன் சண்டைக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அதே இன்டர்வியூவில் ஒருத்தர் கேள்வி கேட்குறப்ப அதுக்கு சட்டப்படி அதை பெற முடியாது அப்படிங்கிற சூழல் இருந்தும் நீங்கள் ஏன் அதுக்கு அதை சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குற கேள்விக்கு அதுக்கு உங்கள்கிட்ட இருந்து ஒரு பதில் வரல அப்படிங்கிறதான். இது மாதிரி உங்களுடைய உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறத வந்து கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக வந்து இளைஞர்களும் ரொம்ப நாள் முட்டாளாக இருக்க முடியாது. அதையும் தாண்டி இங்கே முட்டு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள நினச்சி நம்ம வந்து பரிதாபம் தான் படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு வந்து அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். உங்களுடைய ஆதரவால் தான் நான் இயங்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நான் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறேன். அரசியல் நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. நன்றி, வணக்கம்.